வணிகர் சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் vellaiyan அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஐயா பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கிற தமிழின தலைவர்கள் அனைவருக்கும், அதுபோல நம்முடைய சகோதரர்கள் மூவரை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்கிற ஆவேசத்தோடு இங்கே வந்திருக்கிற என் சகோதர சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசாங்கம் எல்லா விதத்திலும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு தான் துணையாக இருக்கிறது. நம் நாட்டு சுதந்திரம் பறிபோவதை பற்றி கூட கவலை இல்லாமல் அந்நியர்களுக்கு வால் பிடிக்கிறது. மொத்தத்தில் இன்றைய காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டிய அரசாங்கம். தூக்கி எறியப்பட வேண்டிய இந்த அரசாங்கத்திற்கு நம்முடைய சகோதரர்களை தூக்கில் போடுவதற்கான தார்மீக உரிமை கிடையாது. நண்பர்களே, என்று கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்களோ அன்று அன்றே நம்முடைய மக்களை, தமிழ் மக்களை, தமிழக மீனவர்களை மதிக்கவில்லை. தொடர்ந்து மீனவர்கள் தாக்கப்பட்டார்களே, நம்முடைய கூக்குரலை கொஞ்சமும் மதிக்கவில்லை. இறுதியாக ஈழ மக்களுடைய அந்த விடுதலை போராட்டத்தின் போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேரை கொன்று புதைத்தான் கொடுமையாளன் ராஜபக்சே. நம்முடைய கூக்குரலை கொஞ்சமும் மதிக்கவில்லை மத்திய அரசாங்கம். நாம ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. இந்தியாவின் ஒரு பகுதியில் நாம் இருக்கிறோம், நாமும் தமிழர்களும் இந்தியர்கள் தான் என்று அவர்கள் நினைக்கவில்லை. ஆனால் நாம் மட்டும் மதிக்க வேண்டும், இந்தியாவை மதிக்க வேண்டும், இந்திய ஒருமைப்பாட்டை மதிக்க வேண்டும். இந்திய ஒருமைப்பாடு என்பது என்ன? ஒரு வழிப்பாதையா? நாம் மட்டும் மதிக்க வேண்டும், ஆனால் அவர்கள் நம்மை மிதிப்பார்கள் என்றால் என்ன நியாயம்? இவ்வளவு நடந்த பிறகும், இவ்வளவு வேதனைக்கு பிறகும் இப்போதாவது ஒரு கடைசி சந்தர்ப்பம் இந்த மத்திய அரசுக்கு, இந்த காங்கிரஸ் தலைமையிலான அரசுக்கு இருக்கிறது. இந்திய ஒருமைப்பாட்டை காப்பாற்ற நம்முடைய உணர்வுகளை மதித்து நம்முடைய சகோதரர்கள் மூவரை இந்த தண்டனையிலிருந்து விடுவித்து தமிழ் மக்களுக்கு இப்போதாவது செய்த பாவத்திற்கெல்லாம் பரிகாரம் தேட வேண்டும் என்று இருக்கிற காங்கிரஸ் தலைமையிலான இந்த அரசாங்கம் என்று செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேட வேண்டும். ஒன்றரை லட்சம் பேரை கொன்று புதைத்ததை வேடிக்கை பார்த்த அந்த பாவத்திற்கு இன்றும் நம்முடைய மீனவர்களை தொடர்ந்து தாக்கப்படுகிறார்களே, அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற பாவத்திற்கு பரிகாரம் தேட இந்த மூவர் பிரச்சனையிலாவது நம்முடைய உணர்வை மதித்து நடக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொரு சார்பிலும் நம்முடைய தமிழ் மக்கள் சார்பில் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். இப்போதாவது இந்தி இந்திய அரசு, மத்திய அரசு, காங்கிரஸ் தலைமையிலான அரசு உணர்வை மதிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.